ஓம் முருகா. வணக்கம் நேர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. பங்குனி உத்திர தினத்திற்கான மேஷம் டு மீனம் வரையிலான முருகர் வாக்கு என்ன அப்படின்றத தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். உங்களுடைய ராசி என்னவோ அந்த ராசிக்கான டைம் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்க ராசிக்கான டைமை கிளிக் பண்ணி நீங்க டைரக்டா உங்க ராசிக்கான முருகர் மெசேஜ் பார்த்துக்கலாம். உங்களுடைய முருகர் மெசேஜ் பார்த்துட்டு நீங்க முருகருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு இந்த பங்குனி உத்திர தினத்தை நீங்க சிறப்பா கொண்டு போகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துகள். கண்டிப்பா முருகருடைய அருளும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பரிபூரணமா கிடைக்கும். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் முருகான் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இதை மற்றவங்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான நிறைய Murugar message, God message, tarot reading பாக்குறதுக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நான் சொந்தமா முருகர் அருளால கிரியேட் பண்ணிருக்க முருகர் ஆரக்கல் டெக்கு உங்களுக்கு வாங்கணும்னா நீங்க தனிப்பட்ட விதத்துல தனிப்பட்ட முறையில உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் பாத்துக்கலாம். டெய்லி தினசரி மெசேஜ். ஸோ இந்த ஒரு மெசேஜ் கார்டு உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி முருகர் கார்டை நீங்க வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாம் வல்ல முருகன் அருளால உங்களுக்கு பங்குனி உத்திரத்துக்கான மேஷம் டு மீனம் வரையிலான மெசேஜ் என்னன்னு ஒன் பை ஒன்னா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். மேஷ ராசிக்கான பங்குனி உத்திர முருகர் வாக்கு என்ன அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு முருகர் மூன்று விதமான ஆசீர்வாதங்களை கொடுக்கிறாரு. அது அன்பு, கருணை, ஞானம். இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் நீங்க சரிவர பயன்படுத்தினா அனைவருக்கும் நீங்க ஒரு தாய் போல தோற்றம் அளிப்பீங்க. மற்றவர்களை வளர்த்து விடுற இடத்துல நீங்க எப்போதுமே நிப்பீங்க. இதை நீங்க கடைபிடிக்கும் போது முருகரும் உங்களை உங்களுடைய வாழ்க்கைய முன்னேறத்துக்கு எல்லா விதமான செயல்களும் உங்களுக்கு பின்னாடி இருந்து செய்வாரு. எனவே இந்த ஆசீர்வாதங்களை நீங்க சரிவர பயன்படுத்துவதன் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறத்துக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நிச்சயமா முருகர் உங்களோட உறுதுணையா இருப்பாரு. மேலும் நீங்க ஓம் முருகான் பதிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. ரிஷப ராசிக்கான பங்குனி உத்திர முருகர் வாக்கு என்ன அப்படின்றத பார்க்கலாம். சோ உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, நீங்க சமீப காலமாவோ வெகு நாட்களாவோ ஒரு காரியத்துக்கான செயல்களுக்கான ஒரு பதிலை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. முருகரிடமே நீங்க சில கேள்விகளை கேட்டு அதற்கான பதிலை எதிர்பார்த்து ரொம்ப நாளா காத்து கொண்டு இருக்கிறீங்க.
உங்களுக்கு சரியான பதில் கிடைக்கணும்னா நீங்க உங்களை சுற்றியுள்ள இயற்கை, உங்களை சுற்றி இருக்கிற சமிக்ஞைகள் இதெல்லாம் கூர்ந்து கவனிக்கும் போது உங்களுக்கான ஒரு பதில் உங்களுக்கு நிச்சயமா கிடைச்சே தீரும். நீங்க எப்பொழுதுமே கூர்ந்து கவனிக்க வேண்டும். உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்கள், சுற்றி இருக்கிற ஜீவராசிகள், சுற்றி இருக்கிற இயற்கை சார்ந்த விஷயங்கள், பறவைகள், இதை எல்லாத்தையும் நீங்க கவனிக்க ஆரம்பிக்கணும். இதெல்லாம் நீங்க கவனிக்க ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா முருகரிடம் நீங்க கேட்ட கேள்விக்கான பதில்கள் உங்களுக்கு நிச்சயம் வந்து அடைஞ்சே தீரும். முருகரும் இதன் வழியாதான் உங்களுக்கான பதில்களை தரப்போறாரு அப்படின்றதுதான் முருகர் இன்னைக்கு உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. நீங்க ஓம் முருகான் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. மிதுன ராசிக்கான பங்குனி உத்திர முருகர் வாக்கு என்ன அப்படின்றத பார்க்கலாம். நீங்க சமீப காலமா ஏதோ ஒரு மன நெருடல்ல இருக்கிறீங்க. யாரோ ஒருவர், சில நபர்கள் உங்களை தப்பான ஒரு முறையில நடத்தியிருக்காங்க, தப்பான ஒரு முறையில பேசியிருக்காங்க, உங்க மேல ஒரு பழி சுமைகள் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்ற போது அதெல்லாம் கூடிய சீக்கிரம் பொய்யாவே போக போகுது. அப்படி பொய்யா போகணும்னா நீங்க ஒரு விஷயத்தை கடைபிடிக்கணும், அதுதான் அமைதி. இந்த ஒரு மாற்றத்திலையும் நீங்க அமைதியை கடைபிடிச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த மாற்றங்கள்ல இருந்தும் பெரிய நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு முருகர் ஒரு அறிவுரைய வலியுறுத்துறாரு. எனவே நீங்க அமைதியா இருங்க. உங்களுக்கான காலம் வரும் வரையில அமைதியா இருங்க. கண்டிப்பா உங்க மேல ஏற்பட்ட பழி சுமைகள் எல்லா விதமான பேச்சுக்களுமே பொய்யா போகிடும். உண்மையான உங்களுடைய குணமும் பண்புகளும் எல்லாருக்கும் தெரிய வரும். அது முருகர் நிச்சயமா நடத்தி கொடுப்பாரு. ஆனா அது வரையிலும் நீங்க அமைதியை கடைபிடிக்கணும் அப்படின்றதுதான் முருகர் இன்னைக்கு உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. நீங்க ஓம் முருகான் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. கடக ராசிக்கான பங்குனி உத்திர முருகர் வாக்கு என்ன அப்படின்றத பார்க்கலாம். முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்க சமீப காலமா கடந்த மாதங்களா கடந்த வருடங்களா முருகர் மேல கொண்டுள்ள அன்பாலையும் அவருக்கு நீங்க செய்த பூஜைகள், அபிஷேகங்கள், வேண்டுதல்கள், வழிபாடுகள், விரதங்கள் இதை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிற வகையில உங்களுக்கு கூடிய விரைவில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியங்களை, இன்ப அதிர்ச்சிகளை கொடுக்க இருக்கிறாரு. நீங்க இனிமே முன்னோக்கி ஓடக்கூடிய ஒரு காலம் உங்களுக்கு வந்திருக்கு. எனவே நீங்க எதிர்காலத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கணும். எதிர்காலத்தை குறித்த எண்ணங்களை மட்டுமே நீங்க மனசுல வச்சுக்கணும். முருகருடைய வேலும் மயிலும் உங்களுக்கு எப்பொழுதுமே துணையா இருக்கும். முருகரும் உங்களுடைய அன்பால நிறைந்து போயிருக்காரு. அதனால கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஆச்சரியப்படக்கூடிய இன்ப அதிர்ச்சியான சில தெய்வீகம் வாய்ந்த நல்ல காரியங்கள், நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க இருக்கு அப்படின்றதுதான் முருகர் இன்னைக்கு உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. நீங்க ஓம் முருகான் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
சிம்ம ராசிக்கான பங்குனி உத்திர முருகர் வாக்கு என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்னன்னா, உங்களுக்கு ஒரு தெய்வீகமான ஒரு நிம்மதியான சொர்க்க மாதிரியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைய காத்துக்கிட்டு இருக்கு. அது மாதிரியான சில கதவுகள் உங்களுக்கு திறக்க இருக்கு. முருகன் அருளால அது கூடிய விரைவில் உங்களுக்கு நடக்க இருக்கு. அப்ப நீங்க கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா, நிதானம், பொறுமை, அன்பு, இரக்கம், கருணை, இதை எல்லாத்தையும் நீங்க கடைபிடிச்சீங்கன்னா நிச்சயமா முருகர் அந்த கதவுகளை கூடிய சீக்கிரம் உங்களுடைய வாழ்க்கையில திறந்து வைப்பாரு. அதற்கு நீங்க முழு மனதா முருகரை நம்பணும். இப்போ நீங்க என்ன மாதிரியான ஒரு சூழல்ல இருந்தாலும் உங்களுடைய முருகர் மீதான நம்பிக்கை மட்டும்தான் இந்த கதவுகளை உங்க வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் திறந்து வைக்க போகுது. எனவே முருகர் மீது நீங்க கொண்டுள்ள அன்பு மட்டும் இல்லாம அவர் மேல நம்பிக்கையும் அதிகமா வைங்க. உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் மேம்படும் அப்படின்றதுதான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. மேலும் நீங்க ஓம் முருகான் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. கன்னி ராசிக்கான பங்குனி உத்திர முருகர் வாக்கு என்ன அப்படின்றத பார்க்கலாம். முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, உங்ககிட்ட ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் இருக்கு. ஒரு தங்க புதையல் மாதிரியான ஒரு பொக்கிஷம் இருக்கு. அந்த பொக்கிஷத்தை நீங்க சரிவர பயன்படுத்தினீங்கன்னா, பாதுகாத்தீங்கன்னா, அதுவே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சிறப்பா இருக்கிறதுக்கும் பெரிய முன்னுதாரணமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையறதுக்கும் அதுவே உங்களுக்கு ஒரு வழி செய்யும். அந்த ஒரு பொக்கிஷம் என்னன்னு கேட்கும் போது முருகர் தரக்கூடிய பதில் அது உங்களுடைய மனசாட்சி தான், உங்களுடைய உள்ளுணர்வு. உங்களுடைய உள்ளுணர்வை நீங்க சமீப காலமா கேட்கறதே இல்ல, அது சொல்ற வழிகாட்டுதலை நீங்க உபயோகிக்கிறதே இல்லை. ஏன்னா முருகரும் உங்களுடைய மனசாட்சியில தான் குடிகொண்டு இருக்கிறாரு. அப்போ அந்த மனசாட்சி உள்ளுணர்வை நீங்க கேட்கும் போது நிச்சயமா முருகர் உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கைய அமைச்சு கொடுப்பாரு. முருகர் வழிகாட்டுதலை நீங்க பின்பற்ற மாதிரியான ஒரு நிகழ்வுகளும் உங்களுக்கு உணர ஆரம்பிக்கும். அப்போ நீங்க உங்களுடைய மனசாட்சி உள்ளுணர்வை பின்தொடர்ந்தாலே போதும், முருகர் எப்பவுமே உங்க கூட இருக்கிறத நீங்க உணர்ந்து கொண்டே இருப்பீங்க. இதுதான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. நீங்க ஓம் முருகான் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. துலாம் ராசிக்கான பங்குனி உத்திர முருகர் வாக்கு என்ன அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்க இனிமே வாழ்க்கைய ஒரு புதிய கண்ணோட்டத்துல நீங்க பார்க்க ஆரம்பிக்கணும். நிச்சயமா நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையிலையும் சில வானவில் மாதிரியான அற்புதமான வண்ணங்கள் மிக்க மாற்றங்களை நீங்க கண்கூடா பாப்பீங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கு, தினமும் நிகழ்ந்து கொண்டே இருக்கு. அப்போ அந்த மாற்றங்களோட சேர்ந்து நீங்களும் மாறணும். உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்ற பாதையை நோக்கி நகரணும். ஒரு செல்வ செழிப்பான வளமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்க இனிமே உங்களுடைய வாழ்க்கைய பாக்குற அந்த கோணம் மாறுபடணும். அப்படி நீங்க இந்த விஷயத்தை கடைபிடிச்சீங்கன்னா நிச்சயமா முருகன் உங்களுக்கு கொடுத்த அருளை நீங்க அதை முழுமையா உபயோகப்படுத்துவீங்க அப்படின்றதுதான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. நீங்க ஓம் முருகான் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. விருச்சக ராசிக்கான பங்குனி உத்திர முருகர் வாக்கு என்ன அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கனவுகள், ஆசைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றணும் அப்படின்னா நீங்க நிச்சயமா அந்த ஆசைகளோட பயணிக்க ஆரம்பிக்கணும். அந்த கனவுகளை நினைவாக்குறதுக்கான ஒரு முயற்சிகளை நீங்க கையில எடுக்கணும். அது கனவாவே இருந்துடக்கூடாது. நீங்க அந்த முயற்சிகளை கையில எடுத்தீங்கன்னா நிச்சயமா முருகர் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாரு. அந்த முயற்சிகளை நீங்க அடையறதுக்கான வழியையும் பாதையும் அவரு உங்களுக்கு காட்டுவாரு. எனவே நீங்க ஒரே கூட்டுக்குள்ள ஒரே இடத்துலயே ஒரே விஷயங்கள்லயே முடங்கி இருக்காம சிறகடிச்சு பறக்கிறதுக்கு நீங்க முதல்ல அதற்கான முயற்சிகளை எடுக்க ஆரம்பிங்க. அதற்கான ஒரு தெம்பும் தைரியமும் முருகரும் உங்களுக்கு கொடுப்பாரு. எனவே உங்களுடைய கனவுகளை நினைவாக்குறதுக்கான சில முயற்சிகளை நீங்க மேற்கொண்டீங்கன்னா நிச்சயமா வெற்றியை தரக்கூடியதா முருகர் உங்களுக்கு அதை மாத்தி கொடுப்பாரு அப்படின்றதுதான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அட்வைஸா இருக்கு. நீங்க ஓம் முருகான் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. தனுசு ராசிக்கான பங்குனி உத்திர முருகர் வாக்கு என்ன அப்படின்றத பார்க்கலாம். முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய இலக்குகள் இருக்கு, லட்சியங்கள் இருக்கு, கனவுகள் இருக்கு. அந்த ஆசைகளை முருகர் கிட்ட நிறைய தடவை கேட்டிருக்கீங்க. அந்த ஆசைகள்லாம் நிறைவேறணும்னா நீங்க அந்த ஆசைகளை குறித்து ஒரு முன்னோட்டத்தை எடுத்து வைக்கணும். அந்த முன்னோட்டம் நிறைவேறதுக்கான முயற்சிகளையும் எடுத்து வைக்கணும். அப்படி நீங்க அந்த முன்னோட்டத்தை, உங்களோட இலக்குகளை நீங்க அடையறதுக்கான கடுமையான முயற்சிகளை நீங்க எடுக்கும் போது முருகர் உங்களுக்கு உறுதுணையா பின்புலமா இருந்து உங்களை வழி நடத்துவாரு. நீங்க முதல்ல அந்த முயற்சிகளை எடுத்தா மட்டும்தான் முருகரும் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுப்பாரு. எனவே உங்களுடைய இலக்கை அடையறதுக்கான முயற்சியில உடனே நீங்க அடியெடுத்து வைங்க, அதற்கான வேலையை ஆரம்பிங்க. கண்டிப்பா முருகரும் உங்களோட துணையாவே உங்களுக்கு வருவாரு. இதுதான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. நீங்க ஓம் முருகான் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. மகர ராசிக்கான பங்குனி உத்திர முருகர் வாக்கு என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்க வாழ்க்கையில முருகர் நிறைய விதமான அற்புதங்களையும் நிறைய நன்மைகளையும் நல்ல காரியங்களையும் நடத்தி கொடுத்திருக்காரு. அந்த நல்ல காரியங்கள் நன்மைகளுக்கு நீங்க தினமும் நன்றி சொல்லணும். முருகரிடமும் சரி, பிரபஞ்சத்திடமும் சரி, இயற்கையிடமும் சரி, அதற்கான நபர்களிடமும் சரி, நீங்க நன்றியுணர்வோட இருக்கும் போது உங்களுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாமே அளவுக்கு அதிகமான எண்ணிக்கையில எடுக்கப்படும். அதற்கு மேலும் உங்களுக்கு திரும்ப திரும்ப அதே மாதிரியான நன்மைகள் உங்களுக்கு கிடைச்சுக்கிட்டே இருக்கும். எனவே வாழ்க்கையில உங்களுக்கு நடக்கக்கூடிய துக்கமான விஷயங்களை இனிமே முருகரிடம் முறையிடுறதை விட்டுட்டு, அதை பத்தி கவலைப்படுறதும் விட்டுட்டு, நடந்த நன்மைக்கு எல்லாத்துக்கும் முருகர்கிட்ட நன்றி சொல்லுங்க. இனிமே நடக்க இருக்கிற நன்மைக்கும் முருகர்கிட்ட நன்றி சொல்லுங்க. கண்டிப்பா நன்மையான விஷயங்கள் மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க நீங்களும் நன்மையான விஷயங்களை மட்டும் எண்ணங்கள்ல கொண்டு வரணும் அப்படின்றதுதான் முருகர் இன்னைக்கு உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. நீங்க ஓம் முருகான் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. கும்ப ராசிக்கான பங்குனி உத்திர முருகர் வாக்கு என்ன அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு முருகர் உங்களுடைய அம்மா ஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு எல்லா விதமான அரவணைப்பும் அன்பும் உங்களை சுற்றி ஒரு நல்ல ஆற்றல்களை கொடுக்க இருக்கிறாரு. எனவே முருகரை உங்களுடைய தாய்க்கு நிகரா நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம மிகவும் முக்கியமான ஒன்று, உங்களுடைய அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களை நீங்க தினசரி பெறணும். அவங்கள நீங்க எந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்தி பாக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய சந்தோஷங்களை முருகர் கொண்டு வந்து குவிப்பாரு அப்படின்றதும் உங்களுக்கு முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. எனவே நீங்க முருகரையும் அம்மாவா நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய அம்மாவினுடைய நலனுக்காகவும் உங்களுடைய அம்மாவை நீங்க தெய்வமா மதிக்கிறது மூலியமாவும் முருகர் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் வளத்தையும் வாழ்க்கையில கொடுப்பாரு. உங்களுடைய வாழ்க்கையும் முன்னேற்ற பாதையை நோக்கி நிச்சயமா நகரும் அப்படின்றதுதான் அவரு உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. நீங்க ஓம் முருகான் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. மீன ராசிக்கான பங்குனி உத்திர முருகர் வாக்கு என்ன அப்படின்றத பார்க்கலாம். முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில சமீப காலத்துல இல்ல கடந்த வருடங்களாவே சோகங்கள் மட்டுமே அடுத்தடுத்து நிகழ்ந்துகிட்டு இருக்கு. என்னுடைய வாழ்க்கை ஒரு கருப்பு வெள்ளை படம் மாதிரி இருக்கு. எந்த ஒரு வண்ணம் மிக்க சந்தோஷமிக்க நிகழ்வுகளும் எனக்கு சரிவர அமையல அப்படின்ற ஒரு கவலை உங்களுக்குள்ள இருக்குன்னா, முருகர் தரக்கூடியது எல்லா கஷ்டத்துக்கு பின்னும் தான் ஒரு அற்புதமான நல்ல செய்திகள் வந்து காத்துக்கிட்டு இருக்கும். அது போல உங்களுடைய வாழ்க்கை இப்போ மேகம் சூழ்ந்து இருக்குன்னா அந்த கருமை மேகங்களுக்கு பின்னாடிதான் ஒரு அழகான வானவில் இருக்கும்.
அந்த மேகங்கள் களையும் போது உங்களுக்கு அந்த வானவில் வெளிப்படும். அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில சோகங்கள் இப்போ சூழ்ந்திருந்தாலும் அந்த சோகங்கள் களையும் போது அந்த வானவில் போல ஒரு மகிழ்ச்சிகரமான வண்ணங்கள் நிறைந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒரு வாழ்க்கைக்காக நீங்க தாராளமா காத்திருக்கலாம். முருகர் அது உங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்றதுதான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு பதிலாவும் மெசேஜாவும் இருக்கு. நீங்க ஓம் முருகான் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.